ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, அந்த தண்ணிக்கு டேங்க் விநியோகத்துக்காக டேங்க் வைக்க வர்றவங்க கீழே வைக்கும்போது அந்த டிரைவர் வந்து சொல்கிறாரு, கீழெல்லாம் கால் வைக்கவே இதாக இருக்குப்பா, கலீஜாக இருக்குது, இப்படி பண்ணி வைக்கிறீங்க, சின்ன பிள்ளைங்கெல்லாம் அங்கங்கே மலம் கழிச்சு வச்சுருக்கிறதா அவர் சொல்கிறார். ஏப்பா வீட்டுக்குள்ளே இவ்வளோ பேரில் படித்தவங்களா இருக்கீங்க, எல்லாம் வீட்டில் மூணு நாலு டாய்லெட் வச்சுருக்கீங்க, கூட்டு போ உள்ளே போகக்கூடாதா, வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறப்ப அந்த தெருவில் ஒருத்தர் சொல்லுவார், ஆ சின்ன பிள்ளைங்களையும் வீட்டுக்கு டாய்லெட்டுக்குள்ளேயே போக சொல்லிட்டா அதுக்கு யார் தண்ணி அள்ளி ஊற்றுறது, தண்ணியே இல்லை. அப்படியான ஒரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த ஒரு வசனம். இது தண்ணி பிரச்சனைக்கு இந்த பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. இந்த பெண்களுடைய பிரச்சனையாக ஒட்டுமொத்த பெண்களின் ஒரு அவல நிலை, அவர்கள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்றத எடுத்துக்காட்டுவதா இந்த கதை ரெண்டு பக்கமும் போயிட்டே இருந்தது. இந்த கதையை படித்து முடிக்கும்போது மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதான், ஒடுக்க ஒடுக்கப்படுவதற்குன்னு ஒரு இனமாக நம்ம வர்க்க ரீதியாக ஒதுக்கி வச்சுருந்தாலும் எல்லா இனத்திலையும் மிகவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் தான்.